கவர்ச்சி போஸ் கொடுத்து ரசிகர்களை திணறடிக்கும் நடிகை Nandhithaவின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் ட்ரெண்டாகின்றன. அட்டகத்தி படம் மூலம் தமிழில் நாயகியாக அறிமுகமானவர் தான் Nandhitha. பக்கத்து வீட்டு பெண் போன்ற இவரது முகத்தோற்றத்தால் அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் வந்து அமைந்தன. ஆனால் அவை எல்லாம் பெரும்பாலும் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்கள் மட்டும்தான். இதன் காரணமாகவே அவ்வப்போது தன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்தார் Nandhitha. தன்னால் கிளாமராகவும் நடிக்க முடியும் என மறைமுகமாக கூறி வந்தார் Nandhitha. அரைகுறை மாடர்ன் உடைகள் அணிந்து ஃபோட்டோ ஷூட் நடத்த முடியும் என மற்ற நடிகைகளுக்கு முன்னோடியாக இருந்தவர் யாஷிகா ஆனந்த். அவரை தொடர்ந்து பல நடிகைகள் இது போன்ற ஹாட் ஃபோட்டோ ஷூட் நடத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தற்போது சுட சுட ஹாட் போஸ் கொடுத்து குலு குலு புகைப்படத்தை வெளியிட்டு ரசிகர்களுக்கு இந்த சம்மரில் ஒரு குலு குலு போஸ் வைத்து விருந்து வைக்கிறார் நடிகை Nandhitha அவர்கள். இவரை பார்த்த இளசுகள் சொக்கி போய் கிடக்கின்றனர் இவருடைய அழகில். இவருடைய ஃபோட்டோவையே கதி என்று பார்த்து ஜூம் செய்து பார்த்து கொண்டிருக்கின்றனர் இன்றைய 2K kids அவர்களும். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.